ரிவர் நம்ம எல்லாத்துக்குமே மூணு விஷயத்த டீச் பண்ணுது. ஃபர்ஸ்ட், ரிவர் போயிட்டு இருக்க பாதையில ஒரு பெரிய பாறை இருந்துச்சுன்னா அதை உடைச்சிட்டு போகணும் அப்படின்னு நினைக்காது. அதை அப்படியே விட்டுட்டு ரிமைனிங் இருக்க ஸ்பேஸை தாண்டி போக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிதான் நம்ம லைஃப்ல ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இந்த பாறை மாதிரி தான். அது கூட ஃபைட் பண்ணாம பொறுமையா அதை கடந்து போக கத்துக்கணும். செகண்ட், TimeHeals அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தருது. ரிவர் போயிட்டு இருக்க பாதையில பெரிய மலையே வந்தாலும் அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி போய் அங்க பல வருஷம் கழிச்சு அதுல ஒரு பெரிய பாதையே உருவாக்கிடும். இந்த மாதிரிதான் நம்ம ப்ராப்ளம்ஸும் டைம் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்கா நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அண்ட் அந்த ப்ராப்ளம்ஸை நம்ம பொறுமையா ஃபேஸ் பண்ணணும். மூணாவது நமக்கு ரிவர் என்ன சொல்லுதுன்னா, ரிவர் எப்பயுமே கம்மியா வெயிட் இருக்க இலைகள், பூ இந்த மாதிரி பொருளை தான் கேரி பண்ணி கொண்டு போகும். வெயிட் அதிகமா இருக்க கல்லு, மண்ணு, மரக்கட்டைகள் இந்த மாதிரி பொருள் எல்லாம் ரிவர்க்குள்ள முழுகி போயிடும். அதோட கேரி பண்ணி கொண்டு போகாது. இந்த மாதிரி தான் நம்ம லைஃப்லயும் கோவம், நம்ம பாஸ்ட்ல நடந்த விஷயம், இந்த மாதிரி விஷயத்த கேரி பண்ணாம நம்மளோட ட்ரீம்ஸ், லைஃப்ல கத்துக்கிட்ட விஷயம் இதெல்லாம் கேரி பண்ணி கொண்டு போகும்போது நம்ம லைஃப்ல எவ்வளவு பெரிய அப்டக்கல்ஸையும் நம்மளால பிரேக் பண்ண முடியும்.